அனைவருக்கும் வணக்கம். சிவகாசியிலிருந்து பெரியல் ஜோதிடர் அமுதன் என்கிற பாண்டி. சிவகாசி பெரியல் ஜோதிடர் அமுதன் அப்படிங்கிற ஜோதிட பக்கத்தில், ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒவ்வொரு பதிவாக நம்ம போட்டுக்கிட்டு வரோம். எங்கெங்கே என்னென்ன நடைபெறும் நாடு நகரங்களில் அப்படிங்கிறத நம்ம பதிவாக போட்டுக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் 2026 ஆண்டு புத்தாண்டு பிறக்குது. இந்த 2026 ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், எதை எதிர்பார்க்கலாம், எதது என்னென்ன விஷயங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம ஒரு குறிப்பாக பார்க்கலாம். அது நான் இப்போ எடுத்து எழுதி கொண்டு வந்திருக்கேன். அதில் இந்த 2026 ஆண்டு அப்படின்னு வரும்போது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆண்டில் ஆட்சி மாற்றம் உண்டு. அரசியலில் ஆட்சி மாற்றம் உண்டு. அதே மாதிரி இந்த ஆண்டு புது புது திட்டங்களை அரசே அறிவிக்கும். புது புது திட்டங்களை அரசே அறிவிக்கும். இதே 2026 ஆண்டு இதில் ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, மார்ச் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அந்த ஆண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த ஆண்டு நீண்ட கால பிரச்சனை, அதாவது நீண்ட காலமாக ஒரு வழக்கு இருக்குது, நீண்ட காலமாக ஒரு வழக்கு முடிவு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வழக்கை முடித்து வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பிறக்குது. அகழ்வாராய்ச்சியை பொறுத்தவரை பெரிய கண்டுபிடிப்புகள், இவ்வளோ தூரம் நீண்ட கால அகழாராய்ச்சியில் ஒரு திருப்பி போடக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கக்கூடியது. இப்படிலாம் அகழ்வாராய்ச்சியில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அல்லது ஒரு அகழ்வாராய்ச்சியிலே ஒரு பெரும் புகழ், ஒரு பெரிய ஒரு சாதனை, அந்த மாதிரி ஒரு அகழ்வாராய்ச்சியில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆண்டாக இந்த ஆண்டு பிறக்கிறது. அதே மாதிரி புகழ்பெற்ற ஆலயங்கள், புகழ்பெற்ற ஆலயங்கள்லாம் தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இப்படி புகழ்பெற்ற ஆலயங்கள் வந்து புனரமைப்பு அல்லது கட்டுமான பணிகள், இந்த மாதிரி அந்த கோவில் புனரமைப்புகள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைப்பு. புகழ்பெற்ற ஆலயங்கள், குறிப்பிட்ட ஆலயம்னு இல்லை, புகழ்பெற்ற ஆலயம், ஒரு பெரிய ஆலயமாக இருக்கணும். அந்த ஆலயங்கள் இந்த ஆண்டு புனரமைப்பு பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக இதில் இருக்கிறது. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா திருப்பதி கோவிலை பொறுத்தவரை இந்த ஆண்டு சர்ச்சை, மறுபடியும் ஒரு சர்ச்சையில் சிக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கிறது. ரயில்வே துறையில் பெரிய மாற்றங்களை பார்க்கலாம். ரயில்வே துறையில் இந்த ஆண்டு மிகப்பெரிய மாற்றங்கள். டிக்கெட் கொடுக்குற கவுண்டர்லலாம் நம்ம என்ன மாட்ட போகிறோம், மாற்றத்தை கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அதுலேயும் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு, இப்போ சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவங்க மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை பொறுத்தவரை கோதுமை, அரிசி, மக்காச்சோளம், கம்பு நல்ல விளைச்சல்களை தரும். அதே மாதிரி இந்த ஆண்டு நிலநடுக்கத்தை பொறுத்தவரை ஆழிப்பேரலை, நிலநடுக்கம் இதெல்லாம் அதிக எண்ணிக்கை, அதாவது அதிகப்படியான வரலாறு காணாதுன்னு சொல்லலாம். அல்லது போன கடந்த ஒரு 5 ஆண்டுகளை விட இந்த ஆண்டு அதிக பதிவுகள் ஏற்பட்டிருக்கு. நிலநடுக்கமாக இருக்கட்டும், ஆழிப்பிரளயாக இருக்கட்டும், இதை வந்து இது இந்த ஆண்டு ஏற்படுத்தும். என்னென்னு கேட்டிங்கன்னா, 2025 வந்து அழிவு, 2025 மிகப்பெரிய மோசமான இதாக இருக்கும், இடர்பாடாக இருக்கும் அப்படின்னு நிறையா நம்ம யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம். ஆனால் உண்மையிலே 2026 தான் அதை ஏற்படுத்தி கொடுக்குமே ஒழிய 2025 கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட பகுதி தான். அப்போ அதாவது ஒரு முன்னோட்டம்னு வச்சுக்கோங்க. 2025இல் என்ன நடந்ததோ அதே இரண்டாக நடந்தால் என்ன அப்படிங்கிறது 2026. அதே மாதிரி இந்த ஆண்டு மொழி ரீதியான பிரச்சனைகள் வெடிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. போராட்டங்கள் இந்த மாதிரியெல்லாம் வெடிக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு மொழி ரீதியான பிரச்சனைகள், மொழி ரீதியான போராட்டங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைக்குது. இந்த ஆண்டுலேயும் அமைச்சர்கள், முக்கியமாக அமைச்சர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பிடப்பட்ட ஆண்டாக தான் இந்த ஆண்டு சொல்லப்படுது. திரையரங்குகள்லையும் பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திரையரங்குகள்லையும் பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதில் இருக்குது. திரையுலகங்களில் இந்த ஆண்டு கொஞ்சம் இறுக்கமான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு பார்க்கப்படுகிறது. 2026 ஆண்டு அப்படிங்கிறது திரையுலகத்தை பொறுத்தவரை அவங்களுக்குள்ள சில சில சர்ச்சைகள், பிரச்சனைகள் வெடிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. அதே மாதிரி புகழ்பெற்ற பெண், புகழ்பெற்ற நடிகைக்கு ஆபத்து வரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையுது. அதே மாதிரி ஜனத்தொகையை பொறுத்தளவு ஆண்டுக்காண்டு கூட்டிட்டாலும் இந்த ஆண்டு ஒன்று கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய ஆண்டாகவோ அல்லது ஒரு ஜனத்தொகை இவ்வளவாக இருக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டாகவோ இந்த ஆண்டு இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா அரசாங்கமே இந்த ஆண்டில் செயலிகள், ஆப்ஸை வந்து வெளியிடலாம். அல்லது புது புது விதமான ஏஐ வந்திருக்கு, ஜெமினி இந்த மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி புது வகையான ஒரு ஆப்பை இந்த ஆண்டு அறிமுகப்படுத்துவார்கள். இப்போ இதே இதில் பார்த்திங்கன்னா குஜராத், ஆஸ்திரேலியா, உத்தரகாண்ட், குஜராத், ஆஸ்திரேலியா, உத்தரகாண்டு, மகாராஷ்டிரா, பஞ்சாப், குஜராத் இந்த பகுதிகள் பூராமே மக்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஜனவரிலேருந்து பிப்ரவரியிலேருந்து மே வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டினுடைய சிறப்பு மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அம்மனை வழிபட்டால் இந்த ஆண்டு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நம்ம மலை போல உள்ள பிரச்சனை கூட பனி போல தீந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த 2026 ஆண்டு யாருக்காவது ஏதேனும் பிரச்சனை, எனக்கு ஜாதகம் இல்லை, நான் பார்க்க முடியல, என் கையில் காசு கூட கிடையாது, நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்மன் கோவிலில் போய் நீங்கள் முறையிடுவதோ அல்லது அம்மனை வணங்கி வருவதோ உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. இது பொதுவான பலன்தான். இந்த ஆண்டு அம்மனை வழிபட்டால் முன்னேற்றம் உண்டு, இந்த ஆண்டு அம்மனை வழிபட்டால் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயம். அடுத்ததாக ராசி பலன்கள், இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த இதில் நம்ம சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.